ஐயா
எங்க அங்க வராம எங்க இருக்கீங்க?
அண்ணன் பேசும்போது நான் சொல்லிட்டு இருக்கேன், எப்போ நான் பேசி அண்ணன் காத்திருப்பாங்க, சீக்கிரம் முடிடா, அவங்க தான் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? அதான் நம்ம இப்பதான் சொன்னாங்க அது. ஐயோ கொஞ்சம் ரொம்ப நேரம் பேச, நான் உங்களுக்கு வந்து
அண்ணா இப்போதைக்கு பேச வேண்டியது நீங்கள் நான் தான். கேள்வி நம்மகிட்ட தான் கேட்பாங்க. சரி,
ரொம்ப
இருக்கணுமா வேணாமா?
நீங்க உங்களுக்கு தேவை கட்டாயம்.
அளவான உணவு, முறையான பயிற்சி. பேரை வச்சிருக்கேன், பேரை வச்சிருக்கேன்.
ஏன்னா அவங்க அப்பா சித்தப்பாடெல்லாம் நல்லா கேட்டு அவங்க யாரும் நடத்தலைன்னு தான் அவங்க
ஆமா,
ஆமா,
எங்களுக்கு சந்தோஷம் அந்த மாதிரி ஒருத்தர் நடத்துறாருன்னு.
நாங்கெல்லாம் இப்ப நாலு என்ன நிலைமைக்கு
ஒரு தடவை தமிழ் தொலைக்காட்சியில ரொம்ப பேசிட்டே இருந்தாங்க. சின்ன சின்னதாக அப்படியே பேசிட்டு இருக்கும்போது ஏதோ தர்க்கம் வந்துருச்சு. நான் அந்த இதுல ஏ நீங்கெல்லாம் எங்க ஐயாவோட லட்சங்கள் இருக்கிறீங்க, நான் ஒருத்தன் தான் அவர் லட்சியத்துக்காக இருக்கேன், பார்த்து பேசுறேன். இது போய் இதே இடம் சொல்லிருக்காரு, இப்படி சொல்லிட்டாரு, சரியா தானே சொல்லிட்டாரு. அது மாதிரி அவரே சொல்றாரு, நீங்க கலைக்காம விட்டுட்டு போயிட்டீல, அப்புறம் உங்களுக்கு பின்னாடி இதை யார் நடத்தும், அது வழி வழியே வருகிற வீர தமிழ் பிள்ளைகள் எடுத்து நடத்திடுவாங்க அப்படின்னு.
எங்க அப்பா சித்தப்பா ரெண்டு பேருக்குமே அரசியல் விருப்பம் இல்லை. அதனால விருப்பமா ஒரு எடுத்து
இல்ல ஐயாவுக்கு வந்து இந்த இதுல ரொம்ப ஆர்வம், தமிழ் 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 தமிழ்.
ஆமா
நீங்க இந்த ஈழ போராட்டத்தப்ப அந்த படுகொலை அப்ப யாருமே செய்தி போடல, தொடர்ச்சி அது சொல்ல வேண்டியது இல்லை, தொடர்ச்சியா செய்து போட்டது ஐயா தான்.
இல்ல அந்த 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 செய்தி போட்டது ஐயா தான். ஒரு கட்டத்துல வந்து ஆட்சியை எதிர்த்து போட்டாங்க.
அது வேண்டாம் வேண்டாம்னு நினைக்கிறேன்
அதான் இல்ல அந்த அந்த நேரத்துல இருந்த ஆட்சியை எதிர்த்து வந்து அவங்க தொடர்ந்து செய்தியை போட்டாங்க.
சொல்ல
அந்த நேரத்துல அவங்களுக்கும் அந்த நேரத்துல இருந்த ஆட்சியாளர்களுக்குமே தகராறு.
இல்ல தவிருங்கன்னு சொல்லும்போது கூட அதெல்லாம் நான் செய்ய முடியாது.
அதை விட்டு கொடுக்கலையே, அவங்க கவர்மெண்ட் விளம்பரத்தை தான் நிறுத்தினாங்க.
நான் எப்படி
ஆனா இருந்தா கூட தமிழர்கள் ஈழத்தமிழருக்காக இல்ல, அதான் தமிழ் அந்த
அவங்களால செய்ய முடிஞ்சது அவ்வளவுதான்.
நம்ம முத நான் கைதானல்ல,
தமிழர்களுக்குன்ட்டு அந்த ஐயா
நம்ம கொஞ்சம் இது பண்ணனா என்ன
அந்த
இல்ல இல்ல ஆனா அதெல்லாம் அவங்க
விளம்பரத்தை நிறுத்திடுவாங்க.
இந்த படுகொலை நடந்துட்டு இருக்கும்போது அப்ப என்னைய பார்த்தது கிடையாது. என்னைய சரி நான் பேசுறது தான் கேட்டாங்க. அப்ப நான் வழக்கு என்னை கைது பண்றதுக்காக காவல்துறை திருநெல்வேலியில கூட்டம், அந்த கூட்டத்துக்கு செக்யூரிட்டி காசு எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. தெரியாத அவரு அந்த ஊர்ல இருக்க சொந்த ஊர்ல இவனையே பிடிச்சி கூப்பிட்டு அவங்க யாராவது இருந்தா வர சொல்லு, அன்னைக்கு 10,000 ரூபாய் கையில் கொடுத்து நல்லபடியா கூட்டத்தை நடத்துங்க அப்படின்னு. ஐயா கொடுத்துட்டு அப்ப நான் பேசியிருப்பேன் பல தடவை. அது மாதிரி நான் வந்து சந்திச்சேன் இப்ப வீட்டுல வந்து
அப்படியா?
ரொம்ப நல்லா பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க. மொழி இனத்தின் மீது பெரிய பற்று அத்தாக்கு மாதிரி அவருக்கு வியாபாரம் தொழிலை தாண்டி மொழி இனமும் முக்கியம் தானே.
பெரிய பையன்.
அதுதான் பையன் சொல்றேன், நீ தரல விளம்பரம் பிரச்சனை கிடையாது.
ஆமா, அதான் இல்ல, அது ஒரு எங்களுக்கு வந்து அது ரொம்ப முக்கியம்.
போ.
அந்த அரசு விளம்பரம் வந்ததெல்லாம் ரொம்ப முக்கியமான சூழ்நிலை கூட அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு தமிழ் இனத்துக்கு தமிழுக்குன்ட்டு
ஒரு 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 தமிழை வந்து ஒரு எல்லா நேரத்திலையும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ஆமா
முடிச்சிட்டாங்களா அண்ணன்?
இல்ல, முடிக்கல முடிக்கல முடிக்கல
உட்காருறாங்க, கொஞ்ச நேரம் உட்காரு.
முடிக்கல. சரி, போயிட்டு அங்க.
நான் சில சமயம் முன்னாடி பேசிருப்பேன், அவரு நிப்பாரு, டேய் சீக்கிரம் முடிடா, அவங்க கிட்ட சொல்லு, கேள்வி கேட்டது அவங்க தானே, அவங்க கிட்ட சொல்லு, எட்டே சொல்றேன் அப்படின்னு. அவர் சொல்லு, சீக்கிரம் முடிடா அண்ணே, அவங்க தானே கேட்டுட்டே இருக்காங்க.